ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இன்னைக்கு பாருங்க, நாம் எல்லாம் மட்டை தேங்காய் வாங்கிறதுக்காக வந்திருக்கோம். மட்டை தேங்காய் அப்படிங்கிறது எப்படின்னா, தென்னை மரத்துலேருந்து அது பாருங்க நிறைய தேங்காய் உழுதா, அது வந்து காஞ்ச பிறகு காஞ்ச பிறகு கீழே விழும். அது யாரும் பறிக்காமல் கீழே விழுந்த பிறகு அது வந்து காஞ்சிருக்கும் இல்லையா, அதில் தேங்காய் இருக்கும். அதை நம்ம பக்தர்கள் வந்து வேண்டிக்கிட்டு ஒரு நேர்த்தி கடனா, அப்பா நான் வந்து இந்த துணியில் இந்த தேங்காயை சமர்ப்பணம் பண்ணுறேன், சப்மிட் பண்ணுறேன், என்னுடைய பிரார்த்தனையை சப்மிட் பண்ணுறேன். இந்த எப்படி தேங்காய் எரியுதோ, இந்த தேங்காய் எப்படி எரிஞ்சு முடிஞ்சு சாம்பலாக போகுதோ, அது மாதிரி என்னுடைய துன்பமெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக போகணும், எனக்கு சந்தோஷமெல்லாம் வரணும். நான் இந்த மாதிரி இந்த செடி மாதிரி க்ரீனரியாக என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வசதி எல்லாம் மாறணும் அப்படின்னு அவங்க அந்த தேங்காயை மட்டை தேங்காயை சப்மிட் பண்ணுறாங்க. சம்டைம் வந்து வேறு யாராவது வெளிநாடுகள்லேருந்து வேறு எங்கேயாவது தூரமாக தொலை தொலைவிலிருந்து போட முடியாத பாபா கோயில் அருகாமையில் இல்லாத ஒரு பக்தர்கள் இருப்பாங்க இல்லையா, அப்படி இருந்தால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்மகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, அப்பா எனக்காக என் பேரில் ஒரு மட்டை தேங்காய் போடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாமளும் அவங்க பேரை சொல்லி இந்த தேங்காயை நம்ம துணியில் எப்பவுமே எரிஞ்சிட்ருக்கோம். அது வந்து பாபாவுடைய துணி. அன்றைக்கு பாபா ஷீரடியில் ஏற்றி வச்ச அந்த அந்த சட்காவில் அடித்து அதுலேருந்து நீரும் நெருப்பும் வரும் இல்லையா, அந்த நெருப்பு வந்ததில் அந்த துவாரகா மாயில் அடித்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த நெருப்பில் இந்த மட்டை தேங்காயை போட்டு அதுலேருந்து வந்த நெருப்பு தான் நம்மகிட்ட இருக்கிற இந்த துணி. இப்போ எரியுது இல்லையா, இந்த துணி வந்து அதுலேருந்து வரக்கூடிய வந்த அந்த நெருப்பு தான். அங்கேருந்து ராந்தலில் ஏற்றி, ராந்தலுக்கு மண்ணெண்ணெய் ராந்தலில் போட்டு அப்படியே ஏற்றிட்டு வந்து காரில் வச்சுட்டு வந்து இங்கே வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்மளுடைய பிரார்த்தனை கோபுரத்தில் இன்னும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்படி ராமலிங்க வள்ளலார் வடலூரில் அந்த அணையாத அடுப்பு இப்பவும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குதோ, அந்த ஜோதி எரிஞ்சிக்கிட்டே இருக்குதோ, அதே மாதிரி சீரடியிலையும் நம்முடைய வள்ளலார் நம்முடைய சாயப்பா ஏற்றி வச்ச அதே துணியில் இந்த மட்டை தேங்காயை நம்ம சமர்ப்பணம் பண்ணுறோம். சரி வாங்க, நம்ம தொடர்ச்சியாக இன்னொரு பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.